என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூன் 20. இன்றைய தியானத்தின் தலைப்பு பண்டிகைகளை ஆசரி. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி நாகூம் 1 வசனங்கள் 9 முதல் 15 வரை. உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன், இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். நாகூம் 1:12. யூதா நாடு அசீரியர்களுக்கு அடிமைப்பட்டு போயிற்று. ஆனாலும் ஆண்டவர் அவர்களை விடுவித்து சிறப்புற வாழ வைப்பார் என்று நாகூம் தீர்க்கதரிசி முன்னறிவிக்கும் ஆறுதல் பகுதி இது. இங்கே நாகூம் தீர்க்கதரிசி அசீரியர்களுக்கு ஏற்படவிருக்கும் அழிவுகளையும் யூதேயா மீண்டும் நலம் பெறவிருப்பதையும் பல வசனங்களில் சுட்டுகிறார். வசனம் 9. ஆண்டவர் அசீரியரை சர்வ சங்காரம் பண்ணுவார். யூதேயாவுக்கு இடுக்கம் மறுபடியும் உண்டாகாது. இடுக்கம் என்றால் தீமை என்று பொருள் கொள்ளலாம். வசனம் 10. மதுபானத்தினால் வெறி கொண்டிருக்கிற அவர்கள் அசீரியர்கள் காய்ந்து போன செத்தையைப் போல எரிந்து போவார்கள். இன்றும் மதுபான வெறி கொள்பவர்களின் உள்ளுறுப்புகள் எரிந்து போகின்றன என்பதை நினைவு கூறுவோம். வசனம் 12. அசீரியர்கள் அநேகராயிருந்தாலும் அறுப்புண்டு போவார்கள், ஒளிந்து போவார்கள். ஆணவத்தினால் அநியாயமாக தன்னை விட சிறியவர்களை துன்புறுத்தி அழிக்கிறவர்கள் அசீரியர்களானாலும் சரி, யாரானாலும் சரி, அவர்கள் பேரழிவுக்கு உட்படுவார்கள் என்பதை இப்பகுதி நமக்கு சொல்கிறது. அதே சமயம் சிறுமைப்படுத்தப்பட்ட நொறுக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதலாக, இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன், உன் மேலிருக்கிற நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன் என்று ஆண்டவர் அருள் வாக்கருள்கின்றார். பண்டிகைகளை ஆசரி. பண்டிகைகளை ஆசரி. இந்த வசனத்தை பார்க்கும்போது யூதர்கள் அடிமைப்படுத்தப்பட்டு நொறுக்கப்பட்டது நிமித்தம் பண்டிகைகளை கூட கொண்டாடாமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது புரிகிறது. இந்நாட்களில் சிலர் பண்டிகை கொண்டாடுவது பாவம் என்று உபதேசிக்கின்றனர். அப்படி அல்ல. நியாயப்பிரமாணத்திலேயே இஸ்ரவேலர் என்னென்ன பண்டிகைகளை எப்படியெல்லாம் கொண்டாட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. எஸ்தர் அரசி காலத்தில் மக்கள் தாங்கள் பெற்ற விடுதலை நினைத்து நன்றி செலுத்தி பூரிம் பண்டிகையை கொண்டாடினர். எந்த பண்டிகை ஆனாலும் அதன் உட்பொருளை உணர்ந்து எளிய முறையில், முக்கியமாக எளியோரை நினைத்து கொண்டாடுவது நல்லதே. தாழ்த்தப்பட்டவன் என்றென்றும் தாழ்த்தப்பட்டிருக்க அவசியமில்லை. ஆண்டவர் அவனை உயர்த்துவார். தாழ்த்தப்பட்டவன் என்றென்றும் தாழ்த்தப்பட்டிருக்க அவசியமில்லை. ஆண்டவர் அவனை உயர்த்துவார். ஜெபம். எங்கள் அன்பின் தெய்வமே, நீர் எங்களை மீட்டு கொள்ளவும் தாழ்வி நின்று உயர்த்தவும் வந்தீர். அதை குறித்து நாங்கள் மகிழ்ச்சியோடு நன்றி கூறுகிறோம். ஆமேன்.